ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி குள்ளாயெல்லாம் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? டூர் வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, திருப்பூரில் பெருமாநல்லூர் பக்கத்தில் இருக்க நம்ம வீட்டிலேருந்து எடுக்கிறோம். நம்ம ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ செம்ம பனியாக இருக்குது, வேறு லெவல். காலையில் எந்திரிச்சு பார்த்தா அங்கே வேறு எப்படி இருக்குது. போக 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 உள்ளே போனால் ஒரு ஆள் தெரியாதாட்டு இருக்குது. வண்டி வருது பாரு, எப்படி தெரியுது. வண்டி போகுது பாரு, திருவோண்டு வழியில் வச்சுமா சுத்தமாகவே தெரியல. ஓகே, பாய்.